இந்த நேரத்தில் ஒரு லைவ் வீடியோ எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, ரொம்ப பேர் நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வரும்போதும் சரி, பிரசங்கம் பார்க்க வரும்போதும் சரி, எங்கள் வீடு எப்படி இருக்குது, எங்கள் வீட்டில் ஏதாவது நல்லது இருக்கா, கெட்டது இருக்கா, நல்ல வைப்ரேஷன் இருக்கா, கெட்டது வைப்ரேஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, நம்ம வந்து அந்த வீட்டில் நல்ல ஒரு சக்தி இருப்பதையும் கெட்ட ஒரு சக்தி இருப்பதையும் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நல்ல உங்க குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம். ஏன்னா இந்த வீடியோ நம்ம பகல்ல போடலாம், ஆனா இது போல நமக்கு வந்து காட்டுறது அந்த அளவுக்கு தெரியாது இல்லையா? நமக்கு நேரம் இப்பதான் கிடைச்சிருக்கு. அப்போ உங்களுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி முழுமையாக இருக்கு, உங்க குலதெய்வம் ஆசி பரிபூரணமா உங்க இல்லத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இரவு நேரத்துல தான் தெரிஞ்சுக்கிற முடியும். நம்ம இரவு நேரத்துல ரொம்ப பேர் என்ன அப்படின்னா, ரொம்ப பேர் தூக்கம் வராம இருக்கும். இரவு நேரங்கள் தான் ரொம்ப சண்டைகள் வரும். கணவன் மனைவிக்கு இடையில சண்டைகள் வர்றதும் இந்த இரவு நேரங்கள் தான் அதிகமாக. இந்த சாப்பிடக்கூடிய நேரம், தூங்கக்கூடிய நேரங்கள்ல மனக்கசப்பு அதிகமாக அடிக்கடி இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதா இந்த வீடியோ. இது ஏன் லைவா உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சிலருக்கெல்லாம் வந்து இரவு 2 மணி ஆனாலும் 3 மணி ஆனாலும் பிரச்சனைகள் இருக்கு, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, கண்ணை மூடுனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, கெட்ட கெட்ட கனவா வருது அப்படிலாம் நினைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நான் ஏத்தி வச்சிருக்கேன் காமாட்சி விளக்குல ஒரு தீபம் ஏத்தி வச்சிருக்கேன். நீங்க அகல் விளக்குல கூட தீபம் ஏத்தி வைக்கலாம். இல்லை அப்படின்னா காமாட்சி விளக்குலையும் தீபம் ஏத்தி வைக்கலாம். உங்களுடைய பூஜை ரூம்ல தான் நீங்க இதை வைக்கணும். அதாவது உங்களுடைய இல்லத்துல நல்ல சக்தி இருக்கா, தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு துணையா நிக்கிறாங்களா? உங்க குலதெய்வம் உங்களுடைய வீட்டுல இருக்கா? இல்லைங்க, உங்க குலதெய்வம் மறைக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு ஏதோ செய்யப்பட்டிருக்கிறது, பிரச்சனை இருக்கு, உங்க அந்த மனையில பிரச்சனை தோஷம் இருக்கு அப்படின்னா நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது? இது வந்து நான் வந்து ஏன் வெளியிட்டிருக்கேன், ரொம்ப பேர் நான் இப்ப ஜாதகம் பார்க்கறேன், என்ன ரொம்ப பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நாங்க வீடு மாறலாமா, ஏம்மா அப்படின்னு கேட்போம். இல்லை, இந்த வீட்டுல அடிக்கடி சண்டை, பிரச்சனைகள், கஷ்டங்கள், பண விரயங்கள், ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு சாமி, மாறலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அவங்களுடைய அந்த கண்ணீர், அவங்களுடைய அந்த கஷ்டத்தை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப மன கஷ்டமா இருக்கும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த முழுமையா நான் அந்த லைவை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த நேரத்துல லைவ் கொடுக்கறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா ரொம்ப பேருக்கு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்க என்ன செய்யலாம், உங்க வீட்டுல டக்குன்னு என்ன செய்யலாம், நீங்க விளக்கு ஏற்றி வச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க பார்க்கணும் அவசியம் கிடையாது. இப்போ நான் காமாட்சி விளக்கு இது போல விளக்கு ஏற்றி வச்சுக்கிறோம். உங்களுடைய பூஜை அறையில ஃபேன் ஓடக்கூடாது. மெயினா வந்து என்ன அப்படின்னா காற்று வராம இருக்கணும். ஜன்னல் இருந்துச்சு கதவு இருந்தா அடைச்சுக்கிறணும், விளக்கு ஏற்றி வச்சிடணும், லைட் ஆஃப் பண்ணிடணும். அப்ப இந்த விளக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஒரே போல எரியும், ஆடாது அசையாது. ஏன்னா காற்று இல்லை இல்லையா, ஆடாது அசையாது, ஒரே போல பிரகாசமாவே எரிஞ்சிட்டு இருக்கும். இது உங்களுடைய இல்லத்தில் தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறத இது காட்டுது. உங்களுடைய முன்னோர்கள், இந்த வீட்டுல வாழ்ந்த முன்னோர்களுடைய ஆசியும் இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. சரி, இதுவே நீங்க விளக்கேத்தி வச்சு அந்த பிரகாசம் படிப்படியா குறையுதுன்னு வச்சுக்கிறோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, அந்த வெளிச்சம் கம்மியாயிட்டே இருக்கு அப்படின்னா பயப்பட தேவையில்லை. அந்த வீட்டுல தெய்வ சக்திகள் ஆற்றல் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த வீட்டுல நல்ல சக்தியை வர வைக்கிறதுக்கு உங்களுடைய இல்லத்துல புனித தீர்த்தங்கள், காசி இது மாதிரி ராமேஸ்வரம் இது மாதிரி தீர்த்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தெளிச்சுண்டு கல் உப்பை தண்ணியில நல்லா ஊற வச்சு வீடெல்லாம் அலம்பிட்டு பால் சாம்பிராணி குங்குளியம் இதெல்லாம் சேர்த்து சாம்பிராணி புகையெல்லாம் போடலாம். இல்லை அப்படின்னா கணபதி லட்சுமி ஹோமம் பண்ணி உங்க குலதெய்வத்தை ஆவகானம் செய்யலாம். இப்படி செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த இல்லம் பிரகாசமாக இருக்கும். இப்ப ரொம்ப இடங்கள்ல பாருங்க, விளக்கு ஏத்திட்டு வந்துருவாங்க, டக்குன்னு அணைஞ்சிரும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாமே காற்றே இருக்கக்கூடாது, ஜன்னல் கதவு எல்லாமே. இப்போ ஒரு பூஜாரி அப்படின்னு தனியா இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபேன் வேணா ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் வச்சுக்கிறோங்களேன். விளக்கு ஏத்திட்டு ஒரு 12 நிமிஷம் ஒரே ஜோதியாக எரியுதா இல்ல அந்த ஜோதி படிப்படியாக குறையுதா அப்படிங்கிறத மட்டும் நீங்க கவனிச்சா போதும். இப்ப நான் உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன், 6 நிமிஷம் மேல ஆச்சு. இப்ப நான் ஏத்திய விளக்கு ஒரே ஜோதியாகத்தான் எரிகிறது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த மனையில் தெய்வ ஆற்றல் சீராக உள்ளது.
அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுவே வந்து உங்களுக்கு அப்படி என்ன செய்யும், சில இடங்கள்ல வந்து அப்படியே விளக்கு சுருங்கி வெளிச்சம் கம்மியாகும். அப்போ இந்த இல்லத்தில் தெய்வ ஆற்றல் கம்மியாக இருக்கு, பிரச்சனை இருக்கு, அதாவது விரயம் அதிகமா இருக்கிற இடத்துங்கள்ல இது மாதிரி காட்டும். லட்சுமி கடாட்சம் இல்லாத இடங்கள்ல இது போல நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க இன்னைக்குன்னு பார்க்கணும் அவசியம் இல்லை. எப்ப வேணுமாலும் நீங்க வந்து இரவு நேரங்கள்ல ஃப்ரீயா இருக்கிற நேரம் ஒரு 12 நிமிஷம் இது போல விளக்கு ஏற்றி வச்சு கிழக்கு நோக்கி எரியலாம், இல்லை வடக்கு நோக்கி எரியலாம். இந்த ரெண்டு திசை நோக்கி எப்படி வேணுமாலும் விளக்கு எரியலாம். நீங்க உட்கார்ந்து விளக்கு ஏத்திட்டு உங்க தெய்வத்தை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க பார்க்கக்கூடியதான் உங்களுடைய கடமை. நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அழகாக தெரிந்துவிடும் உங்களுடைய இல்லத்தில் எவ்வளவு. இப்ப நம்ம வீட்டுக்கு வாடகைக்கு போறோம். அந்த வாடகை வீடை பொறுத்த வரைக்கும் வாஸ்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அந்த இடத்தில் நம்முடைய குலதெய்வம், நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு எளிமையான வழிமுறை தான். இதை இரவு நேரத்துல நம்ம பார்க்க முடியும். யாரும் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, சத்தம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பகல்ல இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வண்டி சத்தம் கேட்கும், மற்ற சத்தங்கள்லாம் கேட்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்காது. இந்த இரவு நேரங்கள்ல தான் ஒரு அதிக சக்தியை உணர முடியும். அப்படிதான் நம்ம வந்து இந்த வீடியோ நம்ம இப்போ லைவ்ல நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பா வந்து இதை முயற்சி பண்ணி பாருங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. இப்ப காமாட்சி விளக்கு இருந்தா காமாட்சி விளக்குல ஏத்தலாம். அகல் விளக்கு இருந்தா அகல் விளக்குல ஏத்தி வச்சு நீங்க பார்க்கலாம். பயப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த ஜோதியில தான் தெய்வமே, ஜோதியில தான் அவகானமாகும். ஜோதி தான், ஜோதி வடிவம் தான் தெய்வமே. இந்த ஜோதி காட்டி கொடுத்து நம்ம அடிக்கடி விளக்கு ஏற்றுறோம், அடிக்கடி அணைஞ்சு போகும். நம்ம வந்து மலை ஏத்துறதுக்கு முன்னாடி விளக்கு அணைஞ்சு போகும். அப்படியெல்லாம் இருந்தா கூட உங்க வீட்டுல வந்து நீங்க வந்து அடிக்கடி அந்த விளக்கு எண்ணெயை மாத்தி பார்க்கணும். சில எண்ணெய்கள் சரியில்லாட்டாலும் அது போல ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி எல்லாமே சரியாக இருந்து அடிக்கடி விளக்கு அணைஞ்சு போகுது, நாங்கள் மலை ஏத்துறதுக்கு முன்னாடி அணைஞ்சு போகுது, எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, அணைஞ்சு போகுது, காத்து ஓட்டம் இல்லை அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல நீங்க ஒரு கணபதி லட்சுமி ஹோமம் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். வருடத்துக்கு ஒரு முறையாவது கணபதி லட்சுமி ஹோமம் பண்ணிடணும்.
அந்த தெய்வ ஆற்றல் கண்டிப்பாக உங்களுடைய இல்லத்தில் இருக்க வேண்டும். இதுல வந்து உங்களுடைய முன்னோர்கள் ஆசியும் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பரிபூரண அருளையும் இதுல தெரிஞ்சுக்கிறலாம். இப்ப நமக்கு வந்து நான் 9 நிமிஷம் ஆச்சு, 9 நிமிஷத்துக்கு மேலாச்சு. நான் ஏத்திய விளக்கு ஒரே ஜோதியாக எரியுது. இப்படித்தான் நம்ம பார்க்கணும். உங்களுக்கு நான் 12 நிமிஷம் தான் சொன்னேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேட்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்க வீட்டுல இது மாதிரி கெட்ட இருந்தா ஏதாவது பூஜை பண்ணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு அமௌண்ட்டை போட்டு ஏதாவது சொல்லி குழப்பத்தை உருவாக்கி பணம் சம்பாதிக்கிறதுல எவ்வளவு பேர் இருக்காங்க. ஏன் இந்த விஷயத்தினா நம்ம கண் முன்னாடி பார்க்கிறோம். ஒரு விஷயத்தை நம்மள்ட்ட வந்து பிரசங்கம் பார்க்கும்போது, ஜாதகம் பார்க்கும்போது கண் முன்னாடி நமக்கு வந்து அவங்களுடைய அந்த கண் கலங்கி அவங்க கஷ்டங்களை சொல்லும் போது நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. நம்மளும் மனிதர் தானே, நம்மளுக்கும் மனசு இருக்கு இல்லையா? கண்டிப்பா ஒரு 4 பேருக்கு இது பயன்படட்டுமே, 4 பேருக்கு இது வந்து இதை பார்த்து இவங்க செய்யும் போது இது தெரிஞ்சுக்கிட்டு எங்க வீட்டுல இப்ப ரொம்ப பேருடைய சந்தேகம் என்ன அப்படின்னா, மனை ஒரு வீடு வாங்கிட்டோம், வீடு வாங்கினதுக்கு அப்புறம் பல குழப்பங்கள். நம்ம வீடு வாங்கிட்டோமே, இந்த வீட்டு வந்து வாங்கினதுக்கு அப்புறம் சரியில்லையே அப்படி நம்ம வந்து வீட்டு மேல பழிய போடக்கூடாது. கஷ்டப்பட்டு வீடு கட்டுறோம், கஷ்டப்பட்டு வீடு வாங்குறோம், பிளாட் வாங்குறோம். நம்ம வந்த நேரம் நம்ம ஏதோ கிரகநிலை சரி இருக்காது, நம்ம போய் இதுல மாட்டிப்போம். இது வீட்டு மேல வந்து நம்ம சுமக்கக்கூடாது. சரி, அப்படி உங்களுக்கு அந்த சந்தேகம் வந்தால் நான் சொல்லியிருக்கேன், இந்த வழிமுறைகளை நீங்க செய்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவு கிடைத்து விடும். சரி, அப்ப இந்த மனையில இது போல இல்லை அப்படின்னா நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்க ஏத்துங்க, ஏத்தி 12 நிமிஷத்துக்கு விளக்கு அணைஞ்சாலும் சரி, நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. விளக்கு அணைஞ்சிருச்சுங்க அப்படின்னா அந்த மாசத்துல கண்டிப்பாக நீங்க ஒரு ஹோமம் பண்ணி தான் ஆகணும். இல்ல விளக்கு படிப்படியாக குறையுதுனாலும் நீங்க வந்து வீட்டுல ஒரு பூஜை போட்டு தான் ஆகணும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விளக்கு பிரகாசமா அப்படியே நின்று ஜோதியாக, அதாவது நான் என்ன சொல்றேன்னா காற்றோட்டம் இருக்கக்கூடாது, கதவெல்லாம் அடைச்சிடணும். நான் அப்படிதான் இப்ப எல்லாமே ஜன்னல் லாக் பண்ணிட்டேன், கதவு லாக் பண்ணிட்டேன், காற்றே இல்லை. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், எனக்கு வேர்க்கத்தான் செய்யுது இப்போ. ஆனா இருந்தாலும் அந்த ஒளி ஒரே ஜோதியாக எரிய வேண்டும். அதைத்தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். இப்ப 11 நிமிஷத்துக்கு மேல ஆச்சு நான் வீடியோ அந்த லைவ் போட்டு.
இன்னும் அப்படியே இருக்கு. இது இப்படி படிப்படியாக குறைஞ்சு அந்த வெளிச்சத்துடைய சுடர் ரொம்ப மங்கலாச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுடைய இல்லத்தில் தெய்வ ஆற்றலுடையது கம்மியா இருக்கு, முன்னோர்களுடைய ஆசி கம்மியா இருக்கு. நீங்க உடனே செய்ய வேண்டியது வழிமுறைகள். அதாவது அந்த இடத்துல நல்ல எண்ணங்கள் அதிகமாக பகிர வேண்டும். நல்லதே பேசணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லணும். இது நடக்காது, உனக்கு இது கிடைக்காது, அதாவது இப்படி ஆப்போசிட்டா பேச. அதே போல என்ன அப்படின்னா, இதேனும் ஒரு பிரச்சனை வந்தால் நல்லதே பேசி பழக வேண்டும். ரொம்ப பேர் என்ன அப்படின்னா, இரவு நேரங்களை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. அடிக்கடி இந்த சனீஸ்வரனை இழுத்து பேசுவாங்க. அப்படிலாம் பேசவே கூடாது. பகவானை வார்த்தையில் கொண்டு வரக்கூடாது. நல்ல விஷயத்தை பேசணும். நான் இரவு நேரங்கள்ல தூங்கும்போது அப்பா நல்லது நடக்கும், நடக்காட்டாலும் நடக்கும், நடக்கணும், நடக்க வேண்டும், இப்படியே நல்ல வார்த்தைகளை பேச பேச அந்த இடத்துல ஒரு நல்ல கதிர்வீச்சு உருவாகும். இப்ப சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட போகும்போது சண்டைகள் அதிகமா வரும், தூங்க போகும்போது அதிகமா சண்டைகள் அதிகமா வரும். இப்படி வரும்போது என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல இரவு நேரங்கள்ல நல்ல வைப்ரேஷன் இருக்காது. அதாவது நீங்க தூங்க சாப்பிடும் போதையும் சந்தோஷமா சாப்பிட வேண்டும், தூங்க போகும்போதையும் சந்தோஷமாக தூங்க வேண்டும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு நல்ல கதிர்வீச்சு கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். சாப்பிடும் போது இதுல அதுல குறை சொல்லிக்கிட்டு ஏதாவது அதனால சண்டை சச்சரவுகள் வந்து, இப்போ நல்ல வீட்டுக்காரம்மா நல்லா கஷ்டப்பட்டு சமைப்பாங்க. வீட்டுக்கார் வர்றாரு, உப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சா கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கமா அப்படின்னு சந்தோஷமா சொன்னா அது சந்தோஷம். என்ன நீ சமைச்சிருக்க அப்படின்னு கோபமாக பேசும்போது சமைச்சவர்கள் அந்த உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மன ரீதியாக கஷ்டப்பட்டால் அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்காது. அதனால என்ன பண்ணணும், எதாக இருந்தாலும் இரவு நேரங்கள்ல மட்டும் சரி செய்து கொள்ள வேண்டும். பரவாயில்ல, உப்புதாம கம்மியா இருக்கு, ஆனா மற்றது எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சமைத்தவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அப்படி பண்ணும்போது அவங்களுடைய சந்தோஷத்தால் அந்த இரவு, அந்த நாள் வரக்கூடிய விடியக்கூடிய சூரிய உதயமும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். சிலவங்க பார்ப்போம், என்ன சமைச்ச குழஞ்சு போச்சு, என்ன சமைச்ச உப்பும் இல்லை சப்பும் இல்லை, என்ன குழம்பு வச்ச, என்ன இப்படி சமைத்தவர்களை இரவு நேரத்தில் குறை சொல்லக்கூடாது. இதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். ஜோதி விளக்குலையும் நீங்க வந்து உங்களுடைய தெய்வங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். கண்டிப்பாக 14 நிமிஷம் ஆச்சு. 15 நிமிஷத்தோடு நம்ம வீடியோவை முடித்துக் கொள்ளலாம்.
ஏன்னா இந்த வீடியோ வந்து ஒரு தொடர்ச்சியா இந்த மாசத்துல என்கிட்ட வந்தவங்க எல்லாருமே வந்து கேட்டது என்ன அப்படின்னா, இதை பத்தி தான். வீடு மாறணும் சாமி, வீட்டில் எதுவும் சரியில்லையா, வீடு வந்த நேரம் சரியில்லையா, போன நேரம் சரியில்லையா அப்படிங்கிறது பல கேள்விகள். இதுக்கு ஒரு வழிமுறை நான் சொன்னது, இதை பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். ஏன்னா ரொம்ப பேர் வந்து ஒரு சொந்த வீட்டு வந்து இன்னொரு வீட்டுக்கு போகணும், வாடகை வீடு கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டோம், இன்னொரு வீட்டுக்கு போகணும், வாடகை வீடு ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க விளக்கேற்றி பாருங்க, உங்களுக்கு அது கண்டிப்பா வந்து அந்த விளக்கு அப்படிதான் எரியணும், எரியும். உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்கும். மற்றபடி எதையும் போட்டு குழப்ப தேவையில்லை. கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக இரவு அமைய வேண்டும் என்று சொல்லி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. நாளைக்கு நேரம் இருந்தால் லைவ்ல சந்திக்கலாம். இல்லை அப்படியே தினமும் ஜோதிமணி ஓசையில் நம்ம ஒவ்வொரு வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம், பாருங்க. உங்க உறவினர்களுக்கு அதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.